இயேசு கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தியை அறிவிப்பதற்காக ஒரு கூட்ட ஜனங்கள் வருடாந்தோறும் செல்கிறார்கள். ஆனால் பிறப்பின் செய்தி கேட்டவர்கள் மனதில் சென்றடைந்ததா என்பதை குறித்து அக்கறை கொள்ளாமலே இருக்கிறார்கள். வருடாந்தோறும் இதை அறிவிக்க செல்லும்போது புதிய உடைகள், இசைக்கருவிகள், இனிப்புகள் மற்றும் பரிசுகளை கொடுத்துவிட்டு ஆண்டவரை அறிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் திரும்புவார்கள். ஆனால் அதில் எத்தனை பேர் பரிசுகளை மாத்திரம் ஏற்றுக்கொண்டார்கள்? எத்தனை பேர் சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்துவையே தம் பரிசாக ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்கலாமா?
காய்ஸ், வாங்க வாங்க, நம்ம எல்லாரும் கேரல்ஸ் போகிறோம். அதுக்கு சாங் செலெக்ஷன், மியூசிக் ப்ரிப்பரேஷன் எல்லாம் இருக்கு. டிஷர்ட் வேற ஆர்டர் பண்ணணும்.
என்னது டீ ஷர்ட்டா?
ஆமாம், எந்த சாய போகிற கலரில் வாங்கிட்டு வர போகிறாங்களோ? ம் ம்.
உலகத்துல இல்லாத கலர்ல வாங்குறேன்னு சொல்லிட்டு மூட்டை தூக்கி யூனிஃபார்ம் கலர்ல வாங்கிடுவாங்க.
அதான் போங்கப்பா. நீங்களோ உங்க டிஷர்ட்டும் போடுற வருஷம் மட்டும் கரெக்டா இருக்கு. அடுத்த வருஷத்துக்கு அது கிராப் டாப்பாவே மாறிடுது. அடச்சே, உங்க டிஷர்ட் பஞ்சாயத்தெல்லாம் நிறுத்துங்கப்பா. ஃபஸ்ட்டு பாட்டு செலக்ட் பண்ணுங்க. பாட்டுக்கு மியூசிக் யாரு போடுறா? முதல்ல போய் அட்மின்ட்ட கேளுங்க எந்தெந்த வீட்டுக்கெல்லாம் போகணும்னு. அப்புறம் அங்கே மிஸ் பண்ணிட்டோம், இங்கே மிஸ் பண்ணிட்டோன்னு கடைசியில் கேரளின் சாட் என் மேலேயே கோவப்பட்டு மூஞ்ச தூக்குவார்.
ஐயையோ, இப்போ நம்மள வேற கிட்டாரை தூக்கி பிராக்டிஸ் பண்ணி வாசி உயிர் எடுப்பாங்களே.
அவனை பாரு, அவனுக்கு கிட்டார்ல ஏயும் பிடிக்க தெரியாது, பியும் பிடிக்க தெரியாது. ஆனா தலையும் கையும் மட்டும் ஆட்டிக்கிட்டு இருப்பான். பார்க்குறவங்களும் அவனை ஏதோ பெரிய வித்துவான்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
நாளையிலிருந்து கேரல்ஸ் வேற ஆரம்பிக்க போகுது. இனிமே ஒரே டீ, காஃபி, வடை, ஸ்நாக்ஸ்லாம் கொடுப்பாங்களே, ரொம்ப ஜாலியாக இருக்கும். நமக்கு வேற பெரிய வயிறு. இனிமே 2 நாளைக்கு சேர்த்து வச்சு சாப்பிடலாம். கேரல்ஸ் முடிகிற வரைக்கும் வீட்டில் இனிமே சமையலே இல்லை.
ஏய், அமைதியா இருங்கப்பா. உங்க ப்ரிப்பரேஷன்லாம் ஓகே தான். ஆனா இங்க போய் ஒழுங்கா பாட்டு பாடுறோம், கிஃப்ட் கொடுக்குறோம், யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாம திரும்பி வரணும்.
சிங்கராஜா, எங்க பிள்ளைங்க ரொம்ப தங்கமானதுங்க. எந்த சேட்டையா பண்ணாதுங்க. அந்த பிள்ளைங்க தான் ரொம்ப சேட்டை பண்ணும்.
உங்க குரங்கு சேட்டையெல்லாம் இங்க காமிக்க வேண்டாம், வாங்க கிளம்புவோம்.
வாங்க வாங்க, வீடு வந்துருச்சு. நம்ம பாடக்கூடிய சாங் சாங் நம்பர் 4, பிறந்தார் பிறந்தார்.
பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. The SAC Church wishing you today Merry Christmas and a Happy New Year too. The SAC Church wishing you today Merry Christmas and a Happy New Year too. We wish you, wish you, wish you, wish you Merry Christmas. We bless you, bless you, bless you, bless you Happy New Year. We wish you, wish you, wish you, wish you Merry Christmas. We bless you, bless you, bless you, bless you Happy New Year.
ரொம்ப நன்றிங்க. இவ்வளோ தூரம் நீங்கள் எங்களை தேடி வந்து இன்வைட் பண்ணனால நாங்கள் கண்டிப்பாக வரோம். உங்களுக்கு சின்னதா ஸ்நாக்ஸ் ஏற்பாடு பண்ணிக்கோம். எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு போகணும்.
ஐ ஸ்நாக்ஸா? இதட்டா இருக்கல. I thought it was pizza.
அடே அடே, இருக்கிறத சாப்பிட்டுட்டு கிளம்புங்கடா. அடுத்த வீட்டுக்கு போனோம், சீக்கிரம் வாங்க வாங்க.
பாஸ் ஐயச்சிங்கோ அப்போ அந்த வீட்டாது பீட்சா கிடைக்குதாமா?
ஏய் ஏய், பிஷா தானே, வா வா.
அப்பாடா, எல்லாரும் வீட்டுக்கும் போய் நற்செய்தி சொல்லியாச்சு. கேரல்ஸும் நல்லபடியாக முடிஞ்சாச்சு. கேரல்ஸ்க்கு ஒத்துழைப்பு கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கொலீக், நேபர்ஸ் எல்லாருக்கும் மறுபடியும் ஒரு ரிமைண்டர் கொடுத்துடலாம். ப்ரோக்ராம்க்கு வர சொல்லிடுவோம். எல்லாரும் ரெடி ஆகுங்க.
ஏ ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிட்டு. Jolly jolly.
கட்டுறதெல்லாம் இருக்கட்டும், வரவங்களை நல்லா கழுவிக்கணும், நல்லா சரியா இருக்கணும், பார்த்துக்கோங்க.
கிறிஸ்மஸ் என்றால் கொண்டாட்டமே, பாடி பாடி மகிழும் நாட்களே.
ஒன்றாக கூடியே கரங்களை தட்டியே இயேசுவை கொண்டாடுவாங்களே.
கிறிஸ்மஸ் என்றால் கொண்டாட்டமே.
என்ன கெஸ்ட்டு கிஃப்டோட வராங்க, அதுவும் அங்கே உட்காராம ஸ்டேஜில் நம்மளை பார்த்து வராங்க. கிஃப்டில் என்னதோ பிரச்சனையோ?
ஆஹா, இந்த பசங்க கிட்ட நான் ஆன்லைனில் gift வாங்கக்கூடாதுன்னு அப்பவே சொன்னேன். இப்போ பாரு, இந்த நயனாக்காரன் வேலையை காமிச்சிட்ட பாத்தியா? Gift பல இழிச்சிட்டு இருக்க போல.
ஐயா, கிஃப்டில் ஏதாவது பிரச்சனையா?
இல்லை இல்லை.
ஏய், கிஃப்ட் இன்சார்ஜ் யாருப்பா?
அண்ணே நான் தானே நல்ல கிஃப்டாக தான் ஆர்டர் பண்ணேன். வேணான்னா ரிட்டர்ன் கூட பண்ணிடலாம். ஆன்லைனில் gift சீப்பாக கிடைக்கும்னு நினச்சேன், ஆனால் இப்படி ஆகிப்போச்சே.
அதான் அதான் அதெல்லாம் இல்லைங்க. ஃபஸ்ட்டு என்ன பேச விடுங்க. நீங்க எங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தீங்க, அதில் உள்ள இன்விடேஷன் ரெண்டு வார்த்தை எழுதி இருந்துச்சு. அதை படித்தேன். அதில் தடைகள் நீங்கி போடுறது, அப்புறம் யாரும் நடந்து போறாரு அப்படின்னு போட்டுருந்துச்சு. எனக்கு அந்த வார்த்தை ஞாபகம் இல்லை. ஆனால் என்ன வாழ்க்கையில் உள்ள தடைய அந்த இயேசு மாட்டுவாரு, அது மட்டும் புரிஞ்சிச்சு. ஸோ அவரை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்கோம். நீங்க கொடுத்த கிஃப்ட்டை விட நீங்க சொன்ன இயேசுவே கிஃப்டா கிடைச்ச மாதிரி இருக்கு.
அப்பாடா, நம்ம சொன்ன நற்செய்தியின் கிஃப்ட்டு அவங்க மனசுல நல்லா போய் சேர்ந்துருச்சு. இதுதான் நம்மளோட உண்மையான கிறிஸ்மஸ்.
கிறிஸ்மஸ் என்றால் கொண்டாட்டமே, பாடி பாடி மகிழும் நாட்களே.
ஒன்றாக கூடியே கரங்களை தட்டியே இயேசுவை கொண்டாடுவாங்களே.
கிறிஸ்மஸ் என்றால் கொண்டாட்டமே, பாடி பாடி மகிழும் நாட்களே.
ஒன்றாக கூடியே கரங்களை தட்டியே இயேசுவை கொண்டாடுவாங்களே.
அன்பான நண்பர்களே, குடும்பத்தினரே, என்னதான் நாம் அதிக பிரயாசம் எஃபர்ட் எல்லாம் போட்டு கிறிஸ்து பிறப்பின் நோக்கத்தை செய்தியாக சொன்னாலும் கேட்கிறவர்களுடைய மனதை திறக்கிறதும் நாம் சொன்ன காரியத்தின் நோக்கத்தை வாய்க்கச் செய்கிறதும் எல்லாம் கர்த்தர் தான். எனவே கர்த்தரின் துணையோடு நாம் நற்செய்தி சொல்லும்போது கேட்கிற ஜனங்கள் நம்மை போலவே இயேசுவை பரிசாக பெற்றுக்கொள்வார்கள். நாமும் அவரை பரிசாக பெற்றுக்கொள்வோம், மற்றவர்களும் பெற்றுக்கொள்ள உதவி செய்வோம்.